என்னை படிக்க அனுப்பி விட்டாரு எங்கள் அப்பா. போன இடத்துல ஒரு பொண்ணை பிடிச்சி போய் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை தெரிஞ்ச எங்கள் அப்பா, ஏன்டா உன்னை படிக்க அனுப்பிச்சி விட்டா நீ என்ன வேலை பார்க்குறன்னு அவர் கேட்டார். அப்பா அப்பா எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குது, கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு அப்பா சொன்னார், நீ நல்லா படி, படித்து பெரிய ஆளாவு, அந்த காலகட்டத்துக்கு அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகாம இருந்தால் உன்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றுறேன்னு சொன்னார். முடியாதுப்பா, அது இப்போவே நடந்தாகணும், நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அடம்பிடிச்சேன். அதுக்கு அப்பா சொன்னார், என்னுடைய பேச்சை நீ கேட்கலன்னா என்கிட்டருந்து ஒரு சல்லி பைசா நீ கூட எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்பா மூட்டை தூக்கியாவது நான் அவளை வச்சு காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் குடும்பம் ஆனோன்னு சிரமமாக தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, கடப்பாறை முழுகியாச்சு, குமியவும் முடியாமல் நிமிரவும் முடியாமல் அப்படியே போய்கிட்டு இருக்குது வாழ்க்கை. யாராவது லவ் பண்ணால் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கள், அவங்ககிட்ட கெஞ்சியாவது கல்யாணம் பண்ணிக்கங்க. அப்போ தான் அவங்களுடைய சப்போர்ட் இருக்கும், நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். கூடவும் நமக்கு நாலு பேர் அப்பா அம்மான்னு உதவியாக இருப்பாங்க. இப்போ என்ன மாதிரி போய் கல்யாணம் பண்ணிங்கன்னா படிக்கிற வயசில் விட்டுப்புட்டு படிப்பும் போய் வாழ்க்கையில் சிரமந்தான் படணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? மூட்டை தூக்குறேன். அப்புறம் என்ன பண்ணுறது, படிக்காததுனால மூட்டையை தான் தூக்கணும். என்ன கொஞ்சம் சாயந்தரம் ஆனால் முதுகு வலிக்குது, முட்டியெல்லாம் வலிக்குது. அப்பா அம்மா பேச்சை கேட்கலனா இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்பா அம்மா பேச்சை கேளுங்க.